அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த ஃபிக்ஹ் வகுப்பில் வுதுவுடைய நிபந்தனைகள் என்ன, மேலும் வுதுவின் கடமைகள் வாஜிபாத்துகள் என்ன என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். எனவே நிபந்தனைகளில் அநேகமாக மூன்று விஷயங்களும், வாஜிபாத் வுதுவின் கடமைகளில் ஆறு விஷயங்களும் நாம் பார்த்திருக்கிறோம். அடுத்ததாக இப்போது வுதுவின் சுன்னத்துகள். இந்த சுன்னத்துகளை கடமை என்கிற அந்த பட்டியலில் நாம் ஏன் கொண்டு வரவில்லை என்று சொன்னால், இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சில சமயம் வுது செய்யும் பொழுது விட்டிருப்பார்கள், அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த விஷயங்களை குறித்து சில வார்த்தைகளை ஹதீஸிலே பயன்படுத்தியிருப்பார். அந்த வார்த்தைகளை பார்க்கும் பொழுது இது அவசியமில்லை, கட்டாய கடமை இல்லை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எனவே அந்த அடிப்படையில் தான் இப்போது நாம் பார்க்கக்கூடிய விஷயங்களை நாம் வுதுவின் சுன்னத்துகள் என்று கருதுகிறோம். சுன்னத்துகள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அதை செய்தால் கூடுதல் நன்மைகள் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். ஆனால் அதை விட்டுவிட்டால் வுது பாதிக்காது, மாறாக வுது நிறைவேறிவிடும் இன்ஷா அல்லாஹ். கடமையான விஷயங்கள் அப்படி அல்ல. தெரிந்து விட்டாலும் சரி, தெரியாமல் விட்டாலும் சரி, வுது ஆகாது. அந்த கட்டாய கடமை வாஜிபாத்துகளை செய்தே ஆக வேண்டும் வுது பூர்த்தி ஆகுவதற்காக. எனவே இந்த வுதுவின் சுன்னத்துகள் என்ன? முதலாவதாக பிஸ்மில்லா என்று சொல்லி ஆரம்பிப்பது. அபூதாவூத் மற்றும் முஸ்னத் அஹ்மதுடைய அறிவிப்பில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை குறிப்பிடுகிறார். பொதுவாகவே எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, பிஸ்மில்லா என்று சொல்லி ஆரம்பிக்க வேண்டும் என்பதை ரசூல் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இரண்டாவதாக பல் துலக்குதல், மிஸ்வாக் செய்தல். மறுபடியும் மிஸ்வாக் என்று சொன்னால் அந்த மிஸ்வாக் குச்சியை பயன்படுத்த வேண்டும் என்பது அர்த்தமல்ல, மாறாக பல் துலக்குதல் என்று அர்த்தத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு முன்பே முவத்தா மாலிக்குடைய அறிவிப்பை நாம் பார்த்திருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் சமூகத்தாரும் என்னுடைய உம்மத்தாரை கஷ்டத்தில் போட்டு விடுவேன் என்கிற பயம் எனக்கு இல்லாமல் இருந்திருந்தால் ஒவ்வொரு உதுவிலும் பல் துலக்கும்படி மிஸ்வாக் செய்யும்படி நான் சொல்லியிருப்பேன். எனவே இந்த வார்த்தை எதை சுட்டி காட்டுகிறது? ஒவ்வொரு உதுவிலும் மிஸ்வாக் செய்வது கடமை இல்லை, ஏனெனில் ரசூல் அவர்கள் கட்டளையிடவில்லை. எனவே இந்த வார்த்தையை வைத்தே நம்மால் தெரிந்து கொள்ள முடியும், பல் துலக்குதல் உதுவுடைய கடமை வாஜிபாத்துகளில் ஒன்று கிடையாது. அதை செய்யாமலே உது பூர்த்தியாகிவிடும். மூன்றாவதாக, உது ஆரம்பிப்பதற்கு முன்பு இரு கைகளை மணிக்கட்டு வரை மூன்று முறை கழுவுவது.
புகாரியின் அறிவிப்பில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது ஆரம்பி உது செய்வ செய்ய ஆரம்பிக்கும் பொழுது இரு கைகளையும் மூன்று முறை மணிக்கட்டு வரை கழுவியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காரியமானது தூக்கத்திலிருந்து விழுந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாத்திரத்தில் கையை நுழைப்பதற்கு முன்பு பாத்திரத்தை சாய்த்து தண்ணீரை எடுத்து மூன்று முறை இரு கைகளை மணிக்கட்டு வரை கழுவி கொள்ளுங்கள். ஏனெனில் இரவு நேரத்தில் கை எங்கெல்லாம் சென்றிருக்கும் என்று உங்களுக்கு தெரியாது என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். எனவே இது இரவு நேரத்தில் கண் விழித்து எழுந்த பிறகு செய்ய வேண்டிய காரியம் மாத்திரமல்ல, மாறாக உது செய்வதற்கு முன்பும் என்ன செய்யலாம், இப்படி செய்யலாம். இது ரசூலுடைய வழிமுறை. புகாரின் அறிவிப்பிலே உது செய்யும் பொழுது ரசூல் அவர்கள் இப்படி செய்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதை அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லிம்கள் எல்லோரும் கடைபிடிக்கிறார்கள். ஆனால் இது கட்டாய கடமை அல்ல. நேரடியாக ஒருவர் வாய் கொப்பளித்து நாசிக்கு நீர் செலுத்தி இப்படி ஆரம்பித்து விட்டாலே இன்ஷா அல்லாஹ் உது நிறைவேறிவிடும். ஆனால் ஆரம்பத்தில் தனியாக மூன்று முறை கையை மணிக்கட்டு வரை கழுவது ரசூலுடைய சுன்னத். நான்காவதாக வாய் கொப்பளித்தல் மற்றும் நாசிக்கு நீர் செலுத்துதல், இந்த இரண்டையும் சேர்த்து செய்வது. இந்த இரண்டையும் தனித்தனியாக செய்தாலும் இன்ஷா அல்லாஹ் கடமை நிறைவேறிடும். இதற்கு முன்பு நாம் பார்த்திருக்கிறோம், முகத்தை கழுவுவது கட்டாய கடமை, அதில் வாய் கொப்பளித்தல் மற்றும் நாசிக்கு நீர் செலுத்துதல் என்பது உள்ளடங்கும். எனவே வாய் கொப்பளித்தலும் அவசியம், நாசிக்கு நீர் செலுத்துவதும் அவசியம். ஏனெனில் ரசூல் அவர்கள் இதை ஒரு நாளும் ஒரு உதுவிலும் இதை விடவில்லை என்று நாம் பார்த்திருக்கிறோம். எனவே தனித்தனியாக ஒருவர் உதாரணத்திற்கு கையிலே தண்ணீரை எடுத்து மூன்று முறை வாயை கொப்பளித்து விடுகிறார். மறுபடியும் தனியாக கையிலே தண்ணீரை எடுத்து நாசிக்கு நீர் செலுத்துகிறார். இப்படி தனித்தனியாக செய்தாலும் கடமை நிறைவேறிவிடும். ஆனால் இதில் சிறந்த வழிமுறை என்ன, நபி வழி சுன்னத் என்ன, அதிகமான கூடுதல் நன்மைகள் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? ஒரு முறை கையிலே தண்ணீரை எடுத்தால் அதில் கொஞ்சம் தண்ணீரை வாய் கொப்பளிப்பதற்காக வேண்டி வாயில எடுத்துக்கொண்டு மீதமுள்ள தண்ணீரை நாசிக்கு நீர் செலுத்த வேண்டும். மறுபடியும் தண்ணீரை எடுத்தால் கொஞ்சம் தண்ணீர் வாய் கொப்பளிப்பதற்காகவும் மீதமுள்ள தண்ணீரை நாசிக்கு நீர் செலுத்துவதற்காகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி இரண்டையும் இப்படி சேர்த்து செய்வது இது ரசூலுடைய வழிமுறையாக இருந்திருக்கிறது. இதேதான் புகாரியின் நூத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஹதீஸிலும் ஒன் நைன்டி ஒன், நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஹதீஸ் ஒன் நைன்டி நைன், இது போக பல ஹதீஸுகளில் இப்படிதான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை தன் இரு கைகளை மணிக்கட்டு வரை கழுவினார், பிறகு வாய் கொப்பளித்து நாசிக்கு நீர் செலுத்தினார் என்று இரண்டையும் சேர்த்துதான் பொதுவாக சஹாபா பெருமக்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வார்த்தைகளை பார்க்கும் பொழுது இப்படி இரண்டையும் சேர்த்து செய்ய வேண்டும் என்பதுதான் புரிகிறது. ஆனால் இது ரசூலுடைய சுன்னத், கூடுதல் நன்மைகள் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். ஆனால் தனித்தனியாக செய்து கொண்டாலும் இன்ஷா அல்லாஹ் கடமை நிறைவேறிடும். கண்ணியத்திற்குரியவர்களை, இது குறித்து தனித்தனியாக ரசூல் செய்ததாக ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அபூதாவூத் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக. அதில் தனியாக வாய் மூன்று முறை கொப்பளித்து பிறகு தனிப்பட்ட முறையில் மூன்று முறை ரசூல் அவர்கள் நாசிக்கு நீர் செலுத்தினார் என்று ஒரு ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஹதீஸ் அபூதாவூதின் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ் பலவீனமானது. புகாரி மற்றும் பல நூல்களின் ஆதாரப்பூர்வமான செய்தியிலே இரண்டையும் சேர்த்து செய்ததாக தான் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு முறை கையில தண்ணீரை எடுத்தால் பாதி தண்ணீர் வாய் கொப்பளிப்பதற்காக எடுத்துக்கொண்டு அப்படியே தொடர்ந்து என்ன செய்ய வேண்டும், நாசிக்கு நீர் செலுத்த வேண்டும். மறுபடியும் கையில தண்ணீரை எடுத்தால் வாய் கொப்பளிப்பதற்காக சிறிது தண்ணீரை வாயில எடுத்துக்கொண்டு பிறகு நாசிக்கு நீர் செலுத்த வேண்டும். இப்படி சேர்த்து செய்வது ரசூலுடைய சுன்னத். ஐந்தாவதாக, நாசிக்கு நீர் செலுத்தும் பொழுது தண்ணீரை நல்ல முறையில் இழுத்து விடுவது, இழுத்து சுத்தம் செய்வது. அபூதாவூதின் அறிவிப்பில் ரசூல் அவர்கள் இதை வலியுறுத்துகிறார். நாசிக்கு நீர் செலுத்தும் பொழுது நல்ல முறையா நல்ல முறையில் தண்ணீரை இழுத்து என்ன செய்ய வேண்டும், நாசிக்கு நீர் செலுத்தி சுத்தப்படுத்த வேண்டும் மூக்கை. ஆனால் நோம்பாளியாக இருந்தாலே தவிர, நோம்போடு இருக்கும் பொழுது என்ன செய்யக்கூடாது, இப்படி தண்ணீரை இழுக்கக்கூடாது அதிகமாக. ஆறாவதாக, தாடியை கோதி கழுவது. குறிப்பாக தாடி அடர்த்தியாக இருந்தால், கனத்த தாடியாக இருந்தால் கோதி கழுவுவது இது சுன்னத். ஆனால் அதே நேரத்தில் கண்ணியத்திற்குரியவர்களே, தாடி முடி என்பது லேசாக இருந்தால், விட்டு விட்டு தூரம் தூரமாக இருக்கிறது தாடி முடி, கனத்த தாடி முடி தாடி கிடையாது, அடர்த்தியான தாடி கிடையாது, மாறாக தூரம் தூரமாக முடி அங்காங்கே இருக்கிறது என்று சொன்னால், எந்த அளவுக்கு சொன்னால் பார்த்தாலே தாடியுடைய முடி அங்கங்கே இருக்கிறது என்று தெரிகிறது, கீழ் கீழ் தாடி அப்படியே தெரிகிறது நமக்கு. அப்படி குறைந்த முடிகள் கொண்ட தாடியாக இருந்தால் கணித்திற்குரியவர்களே, அத்தகைய மக்கள் முகத்தை கழுவும் பொழுது தாடியை அவர்கள் நிச்சய வேண்டும், கோதி கழுவ வேண்டும். இது அவர்கள் மீது கட்டாய கடமை. ஏனெனில் யாருக்கு தாடி முடி என்பது மிக லேசாக இருக்கிறது, குறைவாக இருக்கிறதோ, ஆங்காங்கே சில முடிகள் இருக்கிறதோ, அவர்களை பார்க்கும் பொழுது முகம் என்று சொன்னால் நெத்தியிலிருந்து இந்த கீழ்தாடி முழுவ முழுவதும் முகம் என்கிற அந்த வார்த்தையில் உள்ளடங்கும் அத்தகைய மக்களுக்கு. ஆனால் யாருக்கு தாடி முடி என்பது அடர்த்தியாக இருக்குமோ, கனத்த தாடியாக இருக்குமோ, அவர்களுக்கு வழக்கத்திலேயே நீங்கள் முகம் என்று சொன்னால் அந்த மக்களுக்கு முகம் என்கிற அந்த வார்த்தை நெத்தியிலிருந்து தாடி வரைதான் உள்ளடங்கும். சரியா? அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய பகுதியை தாடி என்று தான் நாம் சொல்வோம். சரியா? எனவேதான் வழக்கம் நடைமுறையில் நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தையை பார்த்து நம்மால் புரிந்து கொள்ள முடியும். யாருக்கு கனத்த தாடியாக இருக்கிறதோ, அடர்த்தியான தாடியாக இருக்கிறதோ அந்த மக்களுடைய முகம் என்று சொன்னால், அந்த மக்களை குறித்து முகம் என்று சொன்னால் நெத்தியிலிருந்து தாடி வரைதான், கீழ் உதடுக்கு கீழ் வரைதான் உள்ளடங்கும் அந்த வார்த்தை. ஆனால் யாருக்கு தாடி மிக லேசாக குறைந்த முடிகள் இருக்கிறதோ அவர்கள் அவர்களை பார்த்து முகம் என்று சொன்னால் அந்த மக்களுக்கு அந்த வார்த்தை என்ன செய்யும்? நெத்தியிலிருந்து கீழ்தாடை முழுவதும் தாடி வரக்கூடிய அந்த பகுதியை கூட என்ன செய்யும்? அது உள்ளடங்கும். எனவேதான் அந்த மக்கள் உது செய்தால் என்ன செய்ய வேண்டும்? தாடி இருக்கக்கூடிய பகுதியையும் நன்றாக கழுவ வேண்டும், கோதி கழுவ வேண்டும். ஆனால் யாருக்கு தாடி கனமாக இருக்கிறதோ, மன்னிக்க வேண்டும், கனத்த தாடியாக அடர்த்தியான தாடியாக இருக்கிறதோ அவர்கள் மீது என்ன இல்லை, கீழ்தாடை உள்ளே கூட தாடியின் உள்பகுதியில் தண்ணீர் போய் சேர்வது என்பது கட்டாய கடமை அல்ல. சரியா? அவர்கள் தாடியை கோதி கழுவுவது என்பது அவர்களுக்காக, கனத்த தாடி கொண்டவர்களுக்காக இது சுன்னத். மற்றபடி தாடியுடைய முடி என்பது லேசாக இருந்தால் அவர்களுக்கு தாடியை கோதி கழுவுவது கட்டாய கடமை. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். புரியவில்லை என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் ஆண்கள் இந்த சந்தேகத்தை மறுபடியும் கேட்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஏழாவதாக, உதுவின் பகுதிகளை குறைந்தபட்சம் ஒரு முறை கழுவுவது கட்டாய கடமை இல்லையா? அல்லாஹ் சொல்கிறான், முகத்தை கழுவுங்கள், கைகளை கழுவுங்கள் முழங்கைகள் வரை. எனவே கழுவுங்கள் என்று சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு முறை கழுவினால் அந்த கடமை நிறைவேறிடும். ஆனால் இரண்டு முறை கழுவுவது, மூன்று முறை கழுவுவது இது சுன்னத். ஒன்றை தாண்டி இரண்டு முறை அல்லது மூன்று முறை கழுவுவது இது ரசூலுடைய சுன்னத்தாக இருக்கிறது. ஒரு முறை கழுவினாலே கடமை நிறைவேறிவிடும். ஆனால் பிறகு இரண்டு முறையோ அல்லது மூன்று முறையோ கழுவுவது ரசூலுடைய சுன்னத்தாக இருக்கிறது. புகாரி முஸ்லிமின் உதாரணத்திற்கு புகாரியிலே ஒன் பிப்டி செவன், நூத்தி ஐம்பத்தி ஏழு, நூத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஒன் பிப்டி நைன் இந்த இரண்டு ஹதீசுகளில், மேலும் முஸ்லிம் ஷரீஃபின் இருநூத்தி இருபத்தி ஆறு, டூ டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த ஹதீசுகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் ரசூல் அவர்கள் இரண்டு இரண்டு முறை கழுவியதாகவும் அல்லது மூன்று மூன்று முறை உதுவின் பகுதிகளை கழுவியதாகவும் உங்களால் பார்க்க முடியும்.
எல்லா ஹதீசுகளையும் முன்வைத்து பார்த்தால் ரசூல் அவர்கள் சில சமயம் சில பகுதிகளை மூன்று தடவை, சில பகுதிகளை ஒரு தடவை இப்படியும் செய்திருக்கிறார்கள். எனவே உதாரணத்திற்கு முகத்தை மூன்று தடவை கழுவிவிட்டு அடுத்து கைகளை ஒரே ஒரே ஒரு முறை கழுவுவது, இப்படியும் என்ன செய்யலாம், எண்ணிக்கையை மாத்தி மாத்தியும் செய்யலாம். இப்படியும் ரசூல் அவர்கள் செய்திருக்கிறார். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு முறை கழுவுவது கட்டாய கடமை. ஆனால் அதை தாண்டி இரண்டு முறையோ அல்லது மூன்று முறையோ அல்லது சில பகுதிகளை இரண்டு முறை, சில பகுதிகளை மூன்று முறை, சில பகுதிகளை மூன்று முறை, சில பகுதிகளை ஒரு முறை இப்படியும் செய்யலாம். இந்த அனைத்துமே ரசூல் அவர்கள் செய்ததாக ஹதீசுகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் கணித்திருக்கிறவர்களே, மூன்று முறை கழுவி என்ன செய்யக்கூடாது, அதை தாண்டி நான்கு முறை கழுவக்கூடாது. இது தண்ணீரை வீணாக்குவதாக கருதப்படும். நான்கு முறை கழுவுவது. கடைசி வரம்பு என்னது? மூன்று முறைதான். எட்டாவது சுன்னத் என்ன? தலைக்கு, முழு தலைக்கு மசாஜ் செய்வது, காதுகளுக்கு மசாஜ் செய்வது கடமை என்று சொன்னோம், சரியா? ஆனால் அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு மசாஜ் செய்தார்களோ அந்த வழிமுறைப்படி மசாஜ் செய்தால் இன்ஷா அல்லாஹ் கூடுதலான நன்மைகள் கிடைக்கும், சுன்னத்தை கடைபிடித்த காரணத்தினால். முழு தலைக்கு ஒருவர் என்ன செய்கிறார்? ஈரமான கைகளை கொண்டு முழு தலை மீது என்ன செய்கிறார்? அவர் கையை தடவுகிறார் என்று சொன்னால் கடமை நிறைவேறிவிட்டது. ஆனால் அதிலும் ரசூல் அவர்களுடைய வழிமுறை என்ன? ரசூல் அவர்கள் நெத்தியிலிருந்து என்ன செய்வார்கள்? தன்னுடைய நான்கு விரல்கள், கட்ட விரலை விட்டுவிட்டு மற்ற நான்கு விரல்களை என்ன செய்வார்கள்? இரண்டு கைகளை கொண்டு, ஈரமான இரண்டு கைகளை கொண்டு இந்த நான்கு விரல்களை நெத்தியின் பக்கம் வைத்து அப்படியே பின்புறம் என்ன செய்வார்கள்? கைகளை எடுத்துச் செல்வார்கள். கழுத்தின் பின்பகுதி வரை அதை கொண்டு சென்று மறுபடியும் எங்கு ஆரம்பித்தாரோ அதே இடத்திற்கு அதை இரு கைகளை திரும்ப திரும்ப கொண்டு வருவார்கள். பிறகு ஆள்காட்டி விரலை கொண்டு காதின் உள்பகுதியையும் கட்ட விரல்களை கொண்டு காதின் பின்பகுதியும் என்ன செய்வார்கள்? மசாஜ் செய்வார்கள். இப்படிதான் நாம் செய்வோம் இல்லையா? எனவே முழு தலை மீது ஈரமான கையை தடவினால் கடமை நிறைவேறிவிடும். ஆனால் அதிலும் ரசூலுடைய சுன்னத் என்னவாக இருந்திருக்கிறது? நெத்தியில் இருந்து ஆரம்பித்து கழுத்தின் பின்புறம் பின்பகுதி வரை அதை கொண்டு சென்று மறுபடியும் திரும்பி வருவது, இது ரசூலுடைய சுன்னத். இப்படி செய்தால் இன்ஷா அல்லாஹ் கடமையும் நிறைவேறிவிடும், அதே நேரத்தில் கூடுதலான நன்மைகளும் இன்ஷா அல்லாஹ் சுலபமாக நமக்கு கிடைத்துவிடும். எனவே இதை இந்த வழிமுறையை கடைபிடிக்க வேண்டும். ஒன்பதாவதாக ஒன்பதாவது சுன்னத், ஒவ்வொரு தொழுகைக்காக தனிப்பட்ட உதுவை செய்வது. ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரு உது, புதிய உது. ஆனால் மற்றபடி உதாரணத்திற்கு ஒருவர் அசர் தொழுகைக்காக உது செய்தார், அந்த உது முறியவில்லை என்று சொன்னால் கண்டிப்பா அவங்க என்ன செய்யலாம்? அதே உதுவை கொண்டு, அசரில் செய்த உதுவை கொண்டு மக்ரிப் தொழுகலாம்.
மக்ரிபுக்கு பிறகும் உது முறியவில்லை, மலஜலம் கழிக்க போகவில்லை, காத்து பிரியவில்லை என்று சொன்னால் அதே உதுவை வைத்து அவர்கள் என்ன செய்யலாம்? விரும்பினால் இஷா தொழுகை தொழுகலாம். எனவே ஒரே உது வைத்து ஒன்றுக்கு மேற்பட்ட தொழுகை தொழுவது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் அதே நேரத்தில் ஒவ்வொரு தொழுகைக்காக தனிப்பட்ட முறையில் உது செய்வது இது ரசூலுடைய சுன்னத்தாக இருந்திருக்கிறது. புகாரி நூலின் இருநூத்தி பதினாலாவது அறிவிப்பிலே இந்த செய்தியை நம்மால் பார்க்கலாம். சஹாபா பெருமக்கள் ஒரே உதுவை வைத்து பல தொழுகைகளை தொழுவார்கள். ஆனால் அதே நேரத்தில் ரசூல் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்காக தனித்தனியாக உது செய்வார்கள் என்று அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒவ்வொரு தொழுகைக்காக ஃபர்தான கடமையான ஒவ்வொரு தொழுகைக்காக தனிப்பட்ட முறையில் உது செய்வது ரசூலுடைய சுன்னத். பத்தாவது சுன்னத் என்ன? உது செய்த பிறகு துவா செய்வது. இது சம்பந்தமாக மூன்று துவாக்களை நாம் பொதுவாக பார்க்கலாம். ஒரு துவா என்ன? உது செய்த பிறகு ஷஹாதா சொல்வது, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. பிறகு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வஜஅல்னி மினல் முத்தஹிரீன் என்று சொல்வது. அதே போல் மூன்றாவது துவா என்ன? கஃபாரத்துல் மஜ்லிஸ் என்று மஜ்லிஸ் கலைந்து போன பிறகு படிப்போமே, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம சுப்ஹானகல்லாஹும்ம இங்கிருந்து ஆரம்பிக்கும், சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலை. இதை கஃபாரத்துல் மஜ்லிஸ் என்று சொல்வோம். இதே துவாவை ரசூல் அவர்கள் உது செய்த பிறகும் ஓதியதாக அறிவிப்புகள் உண்டு. எனவே இந்த மூன்று துவாக்கள், கலிமா ஷஹாதா சொல்வது, அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வஜஅல்னி மினல் முத்தஹிரீன் என்று சொல்வது. அதே போல் இன்னொரு துவா என்ன? மஜ்லிஸுக்கு பிறகு நாம் பொதுவாக ஓதக்கூடிய துவா. இந்த மூன்று துவாக்களை இன்ஷா அல்லாஹ் ஓது ஓதலாம். அடுத்து கண்ணியத்திற்குரியவர்களே, பதினோராவது சுன்னத், குறைந்த தண்ணீரை கொண்டு உது செய்வது. முடிந்த அளவிற்கு முடிந்த அளவிற்கு உது செய்வதற்காக குறைந்த தண்ணீரை பயன்படுத்துவது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ரசூல் அவர்கள் ஒரு முத்து பாத்திரம் அதில் உள்ள தண்ணீரை கொண்டு உது செய்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரசூல் அவர்களை குறித்து முத் என்பது அந்த காலத்தில் இருந்த ஒரு சின்ன பாத்திரம். அந்த பாத்திரத்தில் எந்த அளவுக்கு தண்ணீர் வருமோ அந்த குறைந்த தண்ணீரை கொண்டு ரசூல் அவர்கள் உது செய்து விடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ அந்த முத் என்கிற அந்த பாத்திரத்தில் ஏறத்தாழ முக்கால் லிட்டர் தண்ணி வரும். ஏறத்தாழ முக்கால் லிட்டர் தண்ணி வரும். அதை கொண்டு ரசூல் அவர்கள் உது செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே முடிந்த அளவிற்கு குறைந்த தண்ணீரை பயன்படுத்துவது. அடுத்ததாக பன்னிரெண்டாவது ஒரு சுன்னத், உது செய்த பிறகு முகத்தை கைகளை துடைப்பதற்காக துண்டை, கைக்குட்டை, துண்டு, டவல் பயன்படுத்துவது, இதுவும் ரசூலுடைய வழிமுறையாக இருந்திருக்கிறது. இதை குறிப்பாக ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், சில பேர் சொல்வார்கள், உது செய்த பிறகு என்ன செய்யக்கூடாது, கைக்குட்டை பயன்படுத்தக்கூடாது, ஏதோ இப்படி பயன்படுத்தாமல் உதுவுடைய தண்ணீரை எப்படியே அது எந்த எவ்வளவு நேரம் இருக்குமோ அவ்வளவு நேரம் அப்படியே அதை விட்டு விடுவது அவசியம் என்பது போல் சில பேர் சொல்வார்கள். ஆனால் அந்த கருத்து தவறானது என்பதை சொல்வதற்காகவே இந்த விஷயத்தை குறிப்பாக நான் குறிப்பிடுகிறேன். ரசூல் அவர்கள் உது செய்த பிறகு துண்டை, டவல், கைக்குட்டையை பயன்படுத்துவார்கள் பொதுவாக. திர்மிதியின் ஐம்பத்தி மூன்றாவது அறிவிப்பில் இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு துண்டு, ஒரு கைக்குட்டை அல்லது ஒரு டவல் இருந்தது. உது செய்த பிறகு அதை கொண்டுதான் ரசூல் அவர்கள் முகத்தை, கையை துடைப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்ததாக புகாரி ஷரீஃபின் இருநூத்தி அறுபத்தி ஏழு டூ சிக்ஸ்டி செவன்த் ஹதீஸ், அதில் அவர்கள் சொல்கிறார்கள், ரசூல் அவர்கள் ஒரு முறை கடமையான குளிப்பை குளித்து வந்தபோது நான் டவலை கொடுத்தேன், துண்டை கொடுத்தேன். ஆனால் ரசூல் அவர்கள் வாங்கவில்லை. வாங்காமல் என்ன செய்தார்கள்? கையை கொண்டே முடியை அப்படியே உதறிவிட்டு உடம்பில் இருக்கக்கூடிய தண்ணீரையும் கையை கொண்டு என்ன செய்கிறார்கள், தட்டி என்ன செய்கிறார்கள், அப்படியே துண்டை வாங்காமல் சென்று விட்டார் என்று சொல்கிறார்கள். இதை கொண்டு சில சமயம் கடமையான குளிப்புக்கு பிறகு துண்டை பயன்படுத்தாமல் இருப்பது ரசூலுடைய சுன்னத் என்று எப்படி நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறதோ, அதே நேரத்தில் மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய கணவனாகிய ரசூல் அவர்களுக்கு குளித்த பிறகு துண்டை தருகிறார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? பொதுவாக ரசூல் அவர்கள் பயன்படுத்துவார்கள் டவல் குளித்த பிறகோ அல்லது உது செய்த பிறகோ. ஆனால் அந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட கூடுதலான ஒரு செய்தி என்ன? கடமையான குளிப்புக்கு பிறகு சில சமயம் ரசூல் அவர்கள் பயன்படுத்தாமலும் இருந்திருக்கிறார். எனவே இரண்டும் சுன்னத்து தான். பொதுவாக உது செய்த பிறகு ரசூல் அவர்கள் துடைப்பதற்காக ஒரு டவல் வைத்திருந்தார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். அதே போல்தான் பொதுவாக பயன்படுத்துவார் என்கிற அடிப்படையில் தான் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் அவர்கள் வரும் பொழுது டவல் எடுத்துக்கொண்டு நின்று கொண்டிருந்தார்கள், கொடுத்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் வாங்கவில்லை என்கிற அந்த செய்தியை பார்க்கும் பொழுது, ஆம், கடமையான குளிப்புக்கு பிறகு சில சமயம் ரசூல் அவர்கள் இப்படி பயன்படுத்தாமலும் இருந்திருக்கிறார். எனவே இரண்டையும் என்ன செய்ய வேண்டும், கடைபிடித்தால் இன்ஷா அல்லாஹ் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். எனவே இது ஒரு சில சுன்னத்துகள், ஓர் இரண்டு விஷயங்கள் தவறி போயிருக்கலாம். சுன்னத்தான உதுவின் ஒரு சில சுன்னத்துகள் தவறி போயிருக்கலாம். ஆனால் பொதுவாக பல விஷயங்களை நாம் இப்போது குறிப்பிட்டிருக்கிறோம். இது சுன்ன உதுவின் சுன்னத்துகளாக கருதப்படுகிறது. இப்போது நாம் குறிப்பிட்ட விஷயங்களில் ஏதேனும் ஒரு விஷயத்தை தெரிந்து விட்டாலும் சரி, தெரியாமல் விட்டு விட்டாலும் சரி, உது இன்ஷா அல்லாஹ் நிறைவேறிவிடும். கடமையான விஷயங்களை அவர் செய்து வந்தால் அது இன்ஷா அல்லாஹ் போதுமானது. உதுவை ஆகுமாக ஆக்குவதற்காக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் வுதுவில் செய்யக்கூடாத சில காரியங்கள் உண்டு. ஆனால் பொதுவாக மக்கள் அதை செய்வார்கள், தெரிந்தோ தெரியாமலோ. அந்த தவறுகளை இன்ஷா அல்லாஹ் சுட்டி காட்டி அடுத்ததாக உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மார்க்க சட்டங்களின் அறிவை கல்வியை தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.